வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியல் செயற்பாட்டாளரும் கொலன்னாவை நகரசபைக்கான இலங்கை பொதுஜன பெரமுனவின் வேட்பாளருமான Dan Priyasad பாதாள உலகத்தின் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொல்லப்பட்டதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத்துக்கும் மேல் மாகாணத்தில் இரண்டு பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களுக்கும் இடையே அதிகரித்து வந்த மோதல் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் Dan Priyasad பல காலத்துக்கு முன்பு பல பாதாள உலக நபர்களை பற்றி பகிரங்கமாக பேசியதற்காக பழிவாங்கும் விதமாக ஒப்பந்த அடிப்படையில் கொல்லப்பட்டாரா என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. முன்னதாக டான் பிரியசாத்துக்கு குறிப்பிட்ட தரப்பினரிடமிருந்து கொலை மிரட்டல்கள் வந்ததாகவும் அதன் காரணமாகவே விசாரணைகள் இதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக கும்பல்களில் முக்கிய நபரான கஞ்சிபானி இம்ரானும் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்பு கொண்டிருக்கலாம் என முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு கொலனாவை லக்சித செனவ வீட்டு தொகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டு தாக்குதலில் அவர் படுகாயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். சில மணி நேரங்கள் கழித்து அவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். வெல்லம்பிட்டி சாலமுல்லவில் உள்ள ரக்சித செவன வீட்டு தொகுதியின் ஆறாவது மாடியில் உள்ள தனது சகோதரியின் வீட்டில் நடைபெற்ற புத்தாண்டு விருந்தில் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் அவர் கலந்து கொண்டுள்ளார். அவர் தனது உறவினர்கள் மூவருடன் ஒரு மது விருந்துக்கு சென்று கொண்டிருந்த போது முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் வந்து வீட்டு வளாகத்துக்குள் நுழைந்து அவர் மீது பலமுறை துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளில் சந்தேக நபர்கள் படிக்கட்டுகளில் ஏறி அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்குள் நுழைவதையும் துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அவர்கள் தப்பி செல்வதையும் காணக்கூடியதாக உள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த துப்பாக்கி சூடு பிஸ்டல் வகை துப்பாக்கியால் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து செய்தி கிடைத்ததும் போலீசாரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை தொடங்கினர். இருப்பினும் Dan Priyasad மூன்று பேருடன் மது அருந்திக் கொண்டுள்ளார். மேலும் ஒருவர் துப்பாக்கி சூடு நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த இடத்தை விட்டு வெளியேறியுள்ளார். அவருடன் மது அருந்திய இரண்டு பேரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதுடன் மேலும் அவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்த அவரது சகோதரரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒருகடவத்து மேம்பாலம் அருகே அடையாளம் தெரியாத நபர்களால் கூர்மையான ஆயுதத்தால் வெட்டிக் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.